யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் டெரன்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வராஜா பிரேம்குமார் அவர்கள் 31/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்வராஜா பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், பரமலிங்கம் சந்தானலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுதர்சினி அவர்களின் அன்பு கணவரும், கஸ்தூரி அவர்களின் அன்பு தந்தையும், காலம் சென்ற ராஜ்குமார், சதீஷ்குமார், மகேந்திரகுமார், காலம் சென்ற பிரசாந்த், சுதர்ஷினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சஜித் ஸ்ரீகாந்தராஜா அவர்களின் அன்பு மாமனாரும், யாஸ் ருத்ரா அவர்களின் அன்பு பேரனும், ரமேஷ், சந்திரகுமார், கஜந்தா, வினோத்ரா, காலம் சென்ற சுகந்தினி, மீரா, லீலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், முகுந்தன், சுதர்சன் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.